அனைவருக்கும் வணக்கம். சின்னதா ஒரு ஸ்டோரி சொல்றேன், கேளுங்களேன். நான் சொல்ல சொல்ல நீங்களும் அப்படியே விஷுவல் பண்ணிக்கோங்க. ஒரு நாடுங்க, ஒரு 6-7 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுல எல்லா வளமும் இருக்கு. அங்க ஒரு வாய்ப்பா ஒரு நபருக்கு வந்து ராஜாவாகக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த நபருக்கு கிடைக்குது. அது ஜனநாயக நாடு தான், மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ அந்த வகையில அந்த நபர் அந்த நாட்டோட ராஜாவாயிடுறாரு. அவர் எப்படி ராஜாவானாரு, அதுக்கு முன்னாடி என்ன, அந்த ஸ்டோரிலாம் நமக்கு வேணாம். அதுக்கப்புறம் அந்த நபர் ராஜாவானதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவருடைய மகனை அந்த நபர் ராஜாவாக்குறாரு. அதுக்கப்புறம் மகன் ஆக்குறாரு அப்படின்னா அந்த மகன் அவருடைய மகனை ராஜாவாக்குறாரு. அந்த மகன் அவருடைய மகனை ராஜாவாக்குறாரு அப்படின்னு அவங்களுடைய அந்த ராஜா அந்த பரம்பரை அப்படிங்கிறது ஜனநாயக நாடு அப்படிங்கிறதுனால ஓட்டு போட்டாலுமே திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி அவங்க மட்டும்தான் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அந்த குடும்பத்துக்குள்ளதான் அந்த ஆட்சி அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. சரி, மகனுக்கு மட்டும்தான் அந்த ராஜா அப்படி பண்றாரு அப்படின்னு பார்த்தா கூட பிறந்தவங்க அக்கா பிறந்தவங்க அக்கா கணவர், அக்காவுடைய சொந்தக்காரங்க, இல்ல தன்னுடைய மகன், தன்னுடைய சம்பந்தி, தன்னுடைய மகனுடைய சம்பந்தி, தன்னுடைய பேத்தி, பேத்தியோட சம்பந்தி, பேரன், பேரனோட சம்பந்தி, அத்தை, சொத்தை போனது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடு முழுக்க அந்த குடும்பம் வந்து பரவி ஆட்சி பண்ண ஆரம்பிக்குது. அங்கங்க ஒரு அதிகாரம். இந்த குடும்பத்துல அந்த ராஜா, அந்த 4 பேர் இருக்காங்கல்ல, அந்த 4 பேர் ராஜாவா இருந்தாலும் அங்கங்க குறுநில மன்னர்கள், கீழே இருக்கக்கூடிய மந்திரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா அந்த நாட்டை அந்த குடும்பமே அப்படியே ஒரு ஆக்டோபஸ் கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி அந்த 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 நாடு முழுக்க அந்த 6-7 கோடி மக்கள் இருக்க இடத்த அங்கங்க பார்த்தா அப்படின்னா இவங்க தான் ராஜாவா இருந்துட்டு இருக்காங்க. சோ இதுல ரெண்டு விஷயம் தான். என்ன அப்படின்னா, ஒண்ணு, அங்க இருக்கக்கூடிய அந்த ராஜா குடும்பம் சொன்னல, அந்த குடும்பம் அவ்வளவு நல்ல குடும்பமா சூப்பரான குடும்பமா இருந்தா மக்கள் வந்து அவங்களை ஏத்துக்கிட்டு அந்த குடும்பமே இந்த நாட்டை ஆளட்டும், அந்த குடும்ப நபர்களே அந்த நாடு ஃபுல்லா பரவி வாழட்டும், அவங்க சொல்றதை நம்ம கேட்டு கட்டுப்பட்டு போவோம், நல்லதுதான் செய்யறாங்க அப்படின்னு அவங்க நல்லவங்களா இருந்தா, நல்லது செஞ்சிருந்தா மக்கள் அதை ஏற்றுப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த ஒரு காரணம். அத மாதிரி 60-70 வருஷத்துக்கு ஒரு ராஜா அவங்களுடைய குடும்பமே அந்த நாட்டை ஆளுது அப்படின்னா அது அவங்க நல்லவங்களா முழுசா 100% நல்லவங்களா இருக்கணும். அது ஒரு வாய்ப்பு. இல்ல அப்படின்னா அந்த நாட்டுல வாழக்கூடிய 6 கோடி இல்ல 7 கோடி 8 கோடி இல்ல 9 கோடி 10 கோடி மக்களா இருக்கலாம். அந்த 10 கோடி மக்களும் முட்டாளா இருக்கணும். அவங்க என்ன செஞ்சாலும் அதை மறந்துட்டு, அவங்க என்ன துரோகம் செய்யறாங்க, என்ன தப்பு செய்யறாங்க அப்படிங்கிறத மறந்துட்டு அவங்களுக்கு அந்த ராஜாவாவதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மக்களா இருக்கணும். ரெண்டே ஆப்ஷன். அவங்க நல்லது செய்யறதுனால 70 வருஷமா உங்க குடும்பம் அந்த நாட்டை ஆளலாம். இல்ல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் முட்டாள்தனமா இருக்கிறதுனால, அறிவு இல்லாததுனால அவங்களுக்கு திரும்ப திரும்ப ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கலாம். இந்த ரெண்டே ஆப்ஷன் தானே இருக்கு. சோ அதுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நாம என்ன ஆப்ஷனை என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோட கடைசியில நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் நாம முட்டாளா இருக்கோமா, இல்ல திமுக அந்த அளவுக்கு அவங்க எத்தனை மகனுக்கு அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாலும் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல நல்லது செஞ்சு வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத வீடியோட கடைசியில நீங்களே சொல்லுங்க. எனக்கு திமுகவுடைய இந்த ஃபேமிலி ட்ரீ இருக்குல்ல, அந்த ட்ரீயை பத்தி பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசைங்க. ஏன்னா இந்தியாவிலேயே ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான மோஸ்ட் காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரியான ஒரு ஃபேமிலி ட்ரீ அப்படின்னா கருணாநிதி குடும்பத்தோட அந்த ஃபேமிலி ட்ரீ தான். அதை புரிஞ்சிக்கவே முடியாது. பட் நம்ம அது உள்ள போய் பாக்குறப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அங்கங்க வேர் விட்டு, ஒரு மரம் இருக்கு அப்படின்னா சுத்தி வேர் விட்டு எல்லா இடத்துல இருக்கக்கூடிய தண்ணிகளையும் உறிஞ்சும்ல. சோ அத மாதிரி இந்த குடும்பம் தமிழ்நாடு முழுக்க வேர் விட்டு அங்கங்க இருக்கக்கூடிய அதிகாரத்தை முழுசா உறிஞ்சி வச்சிருக்குங்க. அதனாலதான் திமுக இன்னும் இத்தனை வருஷம் கழிச்சு அவங்களால இப்ப ஆட்சியில இருக்க முடியுது, இவ்வளவு திமிரா நடந்துக்க முடியுது அப்படின்னா அங்கங்க குடும்ப நபர்களை தொழில், அரசியல் எதுவா இருந்தாலும், வணிகம் எதுவா இருந்தாலும் அதுல இவங்களுடைய கரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்களுடைய ஃபேமிலி ட்ரீய சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க திமுக எந்த அளவுக்கு இங்க அந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் எல்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டை இந்த முழுக்கு போட்டு வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே புரியும். கருணாநிதிங்க, கருணாநிதி கூட பிறந்தவங்க ரெண்டு சிஸ்டர்ஸ், ரெண்டு பெண் பிள்ளைகள் கருணாநிதி கூட பிறந்தவங்க. ஒருத்தவங்க வந்து சண்முக சுந்தரி, இன்னொருத்தவங்க வந்து பெரிய நாயகி. இந்த பெரிய நாயகி அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபேமிலி ட்ரீ அப்படிங்கிறது சின்ன சின்னதா, ஏன்னா ஒரு குடும்பத்துல எல்லாரும் பெரிய இடத்துக்கு வந்துட முடியாதுல்ல. சில நபர் வராங்க அப்படின்னா அண்ணன் வளர்றாரு அப்படின்னா தம்பி அழுத்தி அழுத்தி விட்டுட்டு தானே வளருவாரு. சோ அத மாதிரி இந்த பெரிய நாயகி அப்படிங்கிறவங்க ஃபேமிலி வந்து அப்படியே கொஞ்சம் அழுத்தமா, அதுக்குன்னு ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. கருணாநிதி அப்படிலாம் விட்டுற மாட்டாரு. சின்ன சின்ன போஸ்டிங் அங்கங்க கொடுத்து அப்படியே முடிச்சு விட்டுடுறது. பட் இந்த சண்முக சுந்தரி இருக்காங்கல்ல, கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகன் தான் வந்து மாறன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வந்து முரசொலி மாறன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முரசொலி மாறன் அவரு கூட பிறந்தவர் செல்வம் அப்படிங்கிற நபர். இப்போ கூட முரசொலி பத்திரிகையில வந்து MK Stalin போயிட்டு அவர் இறந்ததுக்கு பார்த்துட்டு அப்படியே பெரிய அளவுல கண்ணீர்லாம் வடிச்சார்ல. சோ அந்த செல்வம் இறந்து போயிட்டாரு. பட் இந்த முரசொலி மாறன் இருக்காருல்ல, அவர் 2000 அந்த இதுலயே இறந்து போயிட்டாரு. பட் அவருடைய முரசொலி மாறனுடைய மகன் கலாநிதி மாறன் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டை இவங்க எப்படி இவங்களுடைய ஆக்டோபஸ் கரங்கள் அப்படியே புடிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். கலாநிதி மாறன் இருக்காருல்ல, சோ அவர் யார் அப்படின்னு தெரியும். சன் குழுமம் இருக்குல்ல, அதோட ஒட்டுமொத்த கண்ட்ரோலையும் கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர். இன்னொரு பக்கம் தயாநிதி மாறன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. எந்த அளவுக்கு அதிகாரத்தோட இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரத்தோட இருக்கக்கூடிய நபர் இந்த கலாநிதி மாறன். அடுத்து பாக்குறோம் அப்படின்னா நம்ம கருணாநிதி இருக்காருல்ல, சோ அவருக்கு 3 மனைவிகள்ங்க. நீங்களே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒண்ணு பத்மாவதி, இன்னொன்னு தயாளு அம்மாள், இன்னொன்னு ராஜாத்தி அம்மாள். நம்ம குழப்பாம ஒண்ணு ஒண்ணா பாத்துருவோம். இதுல பத்மாவதி இருக்காங்கல்ல, பத்மாவதிக்கு பிறந்த நபர் தான் MK முத்து. இப்ப கூட ரீசெண்டா இறந்து போனாரு.
ஸ்டாலின்லாம் அப்படியே வருத்தம் தெரிவிச்சார் இல்லையா? சோ அவங்களுக்கு இந்த பத்மாவதிக்கு பிறந்தவங்க தான் இந்த எம் கே முத்து. அவங்களுக்கு யாரு பசங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பையன் அறிவுநிதி அப்படிங்கிற ஒரு பையன் எம் கே முத்துவுக்கு, இன்னும் ஒண்ணு தேன்மொழி அப்படிங்கிற ஒரு பெண். இவங்க வந்து அரசியல்ல பெரிய அளவுல வந்து நின்னாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா எம் கே முத்து அவர்கள் வந்து சினிமா துறையில நடிப்பு, அது சார்ந்த விஷயங்கள், பாடகர் அப்படின்னு இருந்ததுனால இவங்களுடைய பசங்க வந்து பெருசா அந்த அரசியல் அதை மாதிரி ஈடுபாடு காட்டி உள்ள வரல. அதுக்காக ஒண்ணுமே இல்லாம போயிட்டாங்களா அப்படின்னா அங்க சிஎம் உடைய அந்த பிள்ளை பேர பிள்ளை அப்படின்னு வரப்போ அவங்களுக்கு என்ன அடையாளம் கிடைக்குமோ எல்லா அடையாளத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் நமக்கு மீடியா முன்னாடி இவங்க எல்லாம் தெரியறது கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தயாளு அம்மாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அழகிரி இருக்கார்ல, அழகிரிக்கு இவங்க தான் அம்மா. செல்வி, எம் கே ஸ்டாலின், தமிழரசு, இவங்க 4 பேருக்கும் இந்த தயாளு அம்மாள் தான், அதாவது கருணாநிதியோட இரண்டாவது மனைவி தான் அம்மா. இதுல அழகிரியோட அந்த பசங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரை தயாநிதி வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரீசெண்டா கூட ஏதோ ட்ரக்லாம் சாப்பிட்டு ஆள் தன்னை தாண்டி போயிட்டாரு, பல மாசங்களா மருத்துவமனையில வச்சிருந்தாங்க, இப்ப வெளிநாடு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி எல்லாம் வருது. சோ அந்த ஒரு பணக்கார வீட்டு பசங்க வந்து எல்லாரும் வந்து அப்பா என்ன தொழில்ல இருக்காரோ தாத்தா என்ன தொழில்ல இருக்காரோ அதே தொழில நான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. பணம் நிறைய இருக்கா, நான் ஏன்டா அதுக்கு கஷ்டப்பட போறேன், நான் ஏன்டா அதுக்கு போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு திசையில அவங்களுடைய மைண்டு மாறி சீரழிவுக்கு போறது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல இந்த அழகிரி அவங்க ஃபேமிலி வந்து போனதுக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது துரை தயாநிதி. இதுல நம்ம அழகிரி இருக்காருல, அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஃபார்மர் யூனியன் மினிஸ்டரா இருந்த நபர். சோ கருணாநிதியோட இரண்டாவது ஒய்ஃப்ல இந்த முதல் மகன் அழகிரி வந்து இதுக்கு முன்னாடி சென்ட்ரல்ல யூனியன் மினிஸ்டரா இருந்த நபர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செல்வி, அவங்க கருணாநிதியோட மகள் செல்வி, அவங்களுக்கு வந்து ஒரு பசங்க எழில் அரசி. அவங்க பெருசா, அதாவது கருணாநிதியோட மகள் இருக்காங்க இல்லையா செல்வி, சோ செல்வி மகளுக்கு கருணாநிதி முக்கியத்துவம் கொடுக்கலையோ என்னமோ தெரியல, அவங்க வந்து பெருசா அந்த அரசியல் அந்த மாதிரி விஷயங்கள்ல உள்ள வரல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எம் கே ஸ்டாலின் இரண்டாவது மனைவியோட மகன் எம் கே ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு உதயநிதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி செந்தாமரை அப்படிங்கிற உதயநிதியோட கூட பிறந்த பெண் பிள்ளை, சோ அவங்களையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இப்ப தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். கருணாநிதி அதுக்கப்புறம் வந்து நம்ம எம் கே ஸ்டாலின் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எந்த அளவுக்கு இளைஞரணி அப்படிங்கிற இவரு நம்ம உதயநிதி இளைஞரணி தலைவரா ஆகுற வரைக்கும் அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவமே கிடையாது. பட் அவரு இந்த இளைஞரணி தலைவரா ஆனதுக்கு அப்புறம் இந்த இளைஞரணி தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற அளவுக்கு இளைஞரணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இப்ப டெபுட்டி சிஎம் ஆகி வருங்காலத்துல 26லயோ 31லயோ நான் தான் சிஎம் ஆவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு உதயநிதி. இதுல எம் கே ஸ்டாலினோட மகள் செந்தாமரை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சூப்பர் சிஎம் அப்படின்னு யார சொல்றாங்க, பார்லிமெண்ட்ல யாரை வந்து சூப்பர் சிஎம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு யாராவது கேட்டா சபரீசன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த சபரீசனோட மனைவி செந்தாமரை அவர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த பொலிட்டிக்கல்ல இன்ஃபுளுன்ஸ் இருக்கும், மறைமுகமா இருந்து நீ சிஎம் ஆறு ஆனா நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கிச்சன் கேபினெட் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி ஒரு முக்கியமான புள்ளியா இருக்கக்கூடிய நபர் தான் இந்த செந்தாமரை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழரசு, அதாவது எம்.கே. ஸ்டாலின் கூட போற அடுத்த நபர். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பூங்குழலி, அருள்நிதி அப்படிங்கிற ரெண்டு பசங்க. பூங்குழலி பெருசா நம்ம கேள்விப்பட்டது இல்லை. பட் அருள்நிதி வந்து அப்பப்போ படத்துல நடிச்சாலும் அந்த அரசியல் இத மாதிரி விஷயங்கள் ஆர்வம் காட்டாம ஒரு ஓரங்கட்டி இருக்கக்கூடிய நபர். அவரு பெருசா இந்த அரசியல் எல்லாம் ஈடுபாடு கிடையாது. சினிமாவில கூட ஒரு நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் சினிமா துறையில இவங்களுடைய கைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு நீண்டு இருக்கு. அழகிரியும் இங்க ப்ரொடெக்ஷன் தொடங்கி வச்சிருக்காரு, உதயநிதியும் தொடங்கி வச்சிருக்காரு, இங்க அருள்நிதியும் தொடங்கி வச்சிருக்காரு. அவரும் சினிமா துறையில ஒரு பெரிய நபரா தான் இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராஜாத்தி அம்மாள், கருணாநிதியோட மூணாவது மனைவி, அவங்களுடைய பொண்ணு தான் கனிமொழி. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கனிமொழிக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, எல்லாம் இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கனிமொழி அரசியல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தென் மாவட்டங்களே தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குழுவுடைய தலைவரா இவங்க தான் இருக்காங்க. சோ இப்படி நமக்கு தெரிஞ்ச நம்ம பார்வைக்கு பட்டவங்க மட்டுமே இவ்வளவு பேர் இந்த குடும்பத்துல. இப்ப நான் சொன்னது எல்லாமே தெரியும். இவங்க வந்து ஒரு லீடர், இவங்க பிரஸ் மீட் அட்டன் பண்ணுவாங்க, மீடியாவுல பேசுவாங்க, இவங்க இந்த பொசிஷன்ல இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சே இவ்வளவு பேர் இந்த குடும்பத்துல இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில பிசினஸா, சன் பிக்சர்ஸா கலாநிதி மாறன் இருக்காரு, இல்ல கார்பரேட்டை கையில வச்சிருக்காரா தயாநிதி மாறன் இருக்காரு, இல்ல அரசியலை வந்து கையில வச்சிருக்காங்களா கனிமொழி இருக்காங்க, எம்.கே. ஸ்டாலின் இருக்காரு, உதயநிதி இருக்காங்க, செந்தாமரை இருக்காரு, அவருடைய செந்தாமரையோட கணவர் சபரீசன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டை பிச்சு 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 இந்த கொத்து பரோட்டா போடுவாங்கல்ல, அத மாதிரி இந்த குடும்பம் வந்து ஓவராலா போட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்தி அப்படியே வழிச்சு சாப்பிடுறது, வழிச்சு நக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நக்கிட்டு இருக்காங்க இந்த குடும்பம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து. இந்த ஃபேமிலி ட்ரீயை பாருங்களேன், எவ்வளவு பெருசு இருக்கு. இப்ப நான் சொல்லியிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா உதயநிதி வரைக்கும் தான். நீங்க உதயநிதியை தாண்டி கீழே போறீங்க அப்படின்னா இன்பநிதி வந்து ரெட் ஜெயண்டோட சிஇஓவா இருப்பாரு, இன்பநிதி தங்கச்சி வந்து வேற எதுலயாவது இருப்பாங்க. சோ அப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் எடுத்து பாக்குறீங்க அப்படின்னா இப்ப நமக்கு தெரிஞ்சது ஒரு 5 பேர் அப்படின்னா கீழே வந்து அப்படியே ஒரு 25 பேரா வளைஞ்சு நிற்கும் அந்த கூட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க 25 பேரா வளைஞ்சு நிற்கும். சினிமாவா இவங்க தான், இவங்க ஒரு தொழிலா இவங்க தான், அது என்ன தொழிலா இருந்தாலும் இவங்க தான், அரசியலா, ரியல் எஸ்டேட்டா, எந்த ஒரு ஏதாவது ஒரு மேனுபேக்சரிங்கா, எல்லாத்துலயுமே எங்களுடைய கைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க இங்க கிட்டத்தட்ட முழுசா கால் ஊனிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டுல நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி கால் ஊனிட்டாங்க.
ஆனா திரும்ப திரும்ப இவங்க கையில அந்த அதிகாரம் போகுது அப்படின்னா என்ன காரணம்? இந்த குடும்பம் தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு நல்லது செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இல்ல இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவ்வளவு முட்டாளா இருக்காங்களா? இப்படி ஒரு குடும்பம் ஒரு அராஜகம் செய்து இவ்வளவு அரக்கத்தனமா நடந்துக்குது, தான் தான் அந்த நாடாவே இருக்கணும் அப்படின்னு அந்த ராஜா நினைக்கிறாரு, அந்த ராஜா குடும்பம் நினைக்குது அப்படின்னா அதை கூட புரிஞ்சிக்காத அளவுக்கு இந்த மக்கள் முட்டாளா இருக்காங்களா என்ன அப்படிங்கிற விஷயத்த நீங்க தாங்க சொல்லணும். நான் சொல்லிட்டேன் என்ன அப்படின்னு. இங்க இந்த குடும்பம் இப்படி இருக்கு, இப்படி அந்த நாட்டை வந்து வச்சிருக்கு அப்படின்னு. இதுல அந்த குடும்பம் அவ்வளவு நல்லது செஞ்சு இந்த மக்களை திரும்ப திரும்ப தங்களுக்கு ஓட்டு போட வைக்குதா, இல்ல இந்த மக்கள் முட்டாள்தனமா அறிவில்லாம அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்காம திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிற விஷயத்த நீங்க மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். பட் நீங்க என்ன சொல்றீங்க, என்ன காரணத்துக்காக மக்கள் திரும்ப திரும்ப இந்த திமுகவுக்கும் இந்த குடும்ப ஆட்சிக்கும் இந்த குடும்ப அரசியலுக்கும் இந்த குடும்ப அதிகாரத்துக்கும் திரும்ப திரும்ப ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கேற்ற ரிப்ளை அப்படிங்கறத திரும்ப நான் கமெண்ட்ல வந்து உங்களுக்கு கொடுப்பேன். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.